3, 2.
ஈரட்டு வளமும் வழங்கிட இவரும் ஈரோட்டில் அமர்ந்த கேளக்கியரே. 30 கோடி தேவரின் வரமும் கேளென்று கூறிய கேளக்கியரே. ஈரட்டு வளமும் வழங்கிட இவரும் ஈரோட்டில் அமர்ந்த கேளக்கியரே. 30 கோடி தேவரின் வரமும் கேளென்று கூறிய கேளக்கியரே. இதய தடாகத்திலே நிதமொழுக்கம் பூ பூக்கும், கோரிய வேண்டுதலும் இரு கை மேல் பலனளிக்கும். சித்தர் கேளக்கிய சித்தர் பீடம், சித்தர் கேளக்கிய சித்தர் பீடம்.
ஈரட்டு வளமும்
வழங்கிட இவரும் ஈரோட்டில் அமர்ந்த கேளக்கியரே. 30 கோடி தேவரின் வரமும் கேளென்று கூறிய கேளக்கியரே. கேளக்கியர் கோயிலில் நிரம்பி வழிந்த மக்கள் பேரலையா, கேளக்கியர் கோயிலில் நிரம்பி வழிந்த மக்கள் பேரலையா. மயிலாய் குயிலாய் கிளியாய் வண்டாய் மாறும் இவர் கலையாய், மயிலாய் குயிலாய் கிளியாய் வண்டாய் மாறும் இவர் கலையா. சித்தர் கேளக்கிய சித்தர் பீடம், சித்தர் கேளக்கிய சித்தர் பீடம். ஈரட்டு வளமும் வழங்கிட இவரும் ஈரோட்டில் அமர்ந்த கேளக்கியரே. 30 கோடி தேவரின் வரமும் கேளென்று கூறிய கேளக்கியரே. மனிதரை இழுக்கும் மந்திரமும் ஒன்று, சில மாதத்திலே தென்படுவார் கேளக்கியர் அன்று.
மனிதரை இழுக்கும்
மந்திரமும் ஒன்று, சில மாதத்திலே தென்படுவார் கேளக்கியர் அன்று. பஞ்சம் பசி பட்டினியை போக்கும் இடம் எங்கு, ஆசியோட வந்ததுவே அட்சய பாத்திரம் இங்கு. சித்தர் சொன்ன மந்திரத்தை உச்சரித்த அன்று, சித்தத்திலே தெளிவும் பெற்றேன் நானும் உன்னை கண்டு, நானும் உன்னை கண்டு. ஈரட்டு வளமும் வழங்கிட இவரும் ஈரோட்டில் அமர்ந்த கேளக்கியரே. 30 கோடி தேவரின் வரமும் கேளென்று கூறிய கேளக்கியரே. உன்னுருவை கண்டதிலே பால் மணமும் கொஞ்சும், உன் பெயரை எண்ணத்திலே போட மனம் கெஞ்சும். உன்னுருவை கண்டதிலே பால் மணமும் கொஞ்சும், உன் பெயரை எண்ணத்திலே போட மனம் கெஞ்சும். மீண்டெழுந்து வந்தாய் நற்கதியை தந்தாய், மீண்டெழுந்து வந்தாய் நற்கதியை தந்தாய். ஐயா உன்னை நான் தொழுவேன், என்னை மறவாய் குருவே.